வணக்கம் நேயர்களே. இந்த வார துவக்கத்தில் பார்த்தீங்கன்னா இசைஞானி இளையராஜாவை பற்றி ஒரு செய்தி. அதாவது இசைஞானி இளையராஜா அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் கருவறைக்குள்ள நுழைய முயற்சி அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள் உட்பட பிரிண்டிங் மீடியா எல்லாத்துலேயுமே ஒரு செய்தி. அதில் வந்து அவர் வந்து வெட்கி தலை குனிந்தார். அதாவது அந்த கருவறைக்குள்ள நுழைய முயற்சி செய்தப்போ அங்கிருந்த அர்ச்சகர்களால் வெளியே அனுப்பப்பட்டார். இதில் அவரோட முகம் வாடி போச்சு, தலை குனிந்து வெளியே வந்தார். எவ்வளோ ஒரு அற்பமான ஒரு செய்தியை வந்து இந்த ஊடகங்கள் வெளியிடுதுங்கிறத பார்த்துக்கோங்க. உலகமே போற்றக்கூடிய ஒரு மகா கலைஞன் இசைஞானி இளையராஜாங்கிறது இன்னைக்கு உலகத்தில் உள்ள தமிழர்கள் மட்டுமல்ல, மேற்கத்திய நாடுகளில் கூட இவருடைய இசை இன்னைக்கு பிரபலம். இது வந்து நம்ம வந்து கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். அப்பேற்பட்ட ஒரு மகா கலைஞனை ஒரு ஜாதியை மையப்படுத்தி அவர் வந்து கருவறைக்குள்ள நுழைய முயற்சி செய்தார் அப்படிங்கிற மாதிரி அவர் ஏதோ ஒரு நோக்கத்தோட இந்த காரியத்தை செய்தது போலவும், அதற்காக அங்க உள்ள அந்த அர்ச்சகர்கள் வந்து இவரை இவரை வெளியே துரத்தின மாதிரியும் ஒரு செய்தியை கட்டுக்கட்டி அன்னைக்கு முழுக்க இந்த செய்தி வந்து காட்டுத்தீயா பரவுச்சு. அப்ப எவ்வளோ ஒரு அந்த மகா கலைஞன் மேல எவ்வளோ ஒரு வன்மம் பாருங்க இந்த ஊடகங்களுக்கு. இதுல இந்த பாரபட்சம்ங்கிறது எங்க வருது அப்படின்னா, இதே இசைஞானி இளையராஜா அன்னைக்கு அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் போறப்போ அவர் அந்த கார்லேருந்து இறங்கி வர்றப்போ அவருக்கு வந்து பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்யப்பட்டது. அதெல்லாம் எந்த ஊடகங்களுமே அன்னைக்கு பகல் பொழுது முழுக்க எதுவுமே பேசலை. சாயங்காலத்துக்கு மேலே ஒரு சில ஊடகங்கள் அதை சொல்கிறப்பந்தான் இந்த செய்திகள் வந்து வெளியே வர துவங்குச்சு. சரி, இதை பற்றி நம்ம இன்னைக்கு பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில காலமாக சில ஆண்டுகளாகவே நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இசைஞானி இளையராஜா மேலே இந்த பத்திரிகை இந்த மீடியாக்கள் எல்லாமே ஏதோ ஒரு வன்மத்திலேயே இருக்கிறத நம்ம கவனிக்கலாம். அவர் என்ன பேட்டி கொடுத்தாலும் அவர் சொல்கிற வார்த்தைகள்லேருந்து ஏதாவது ஒரு வார்த்தையை எடுத்து அதை திரிச்சு அவர் இப்படி சொல்லிட்டாரு அப்படி சொல்லிட்டாருன்னு அவர் மேலே வந்து அவதூறு பரப்புறத தங்களுடைய அன்றாட வேலையை அந்த ஊடகங்கள் வச்சிருக்கிறத நம்ம பார்க்கலாம். சரி, ஏன் இளையராஜா மேலே அவர் வந்து யாருக்கும் எந்த ஒரு விதமான ஒரு இடையூறும் செய்யலை, அப்படி இருக்கிறப்போ இந்த ஊடகங்கள் ஏன் அவரை இப்படி நடத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு பின்னணியில நிறைய விஷயங்கள் இருக்கு. இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கோயிலுடைய நடைமுறையை முற்றுமாக தெரியாதவர் அல்ல, அவருக்கு தெரியும். அவர் வந்து ஒரு உண்மையான இந்து மதத்தின் மேல பற்றுள்ள ஒரு உண்மையான சனாதனி. அவருக்கு தெரியும் ஒரு கோயிலுக்கு போனால் அங்கே என்ன நடைமுறைன்னு தெரியும், அங்கே நம்ம எங்கே நின்று வழிபடணும் அப்படிங்கிறது தெரியும். அது தெரியாத அளவுக்கு அவருக்கு ஒன்றும் அந்த அறியாமை கிடையாது. அப்போ அவர் வந்து போகிறப்ப ஆக்சுவலாக என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து அவரை வந்து கோயிலில் உள்ள ஊழியர்கள், அந்த அர்ச்சகர்கள் அமைப்பில் உள்ளவங்க எல்லாமே அவரை வந்து மாலை மரியாதையோட பரிவட்டம் கட்டி தான் முதல் மரியாதை கொடுத்து கூட்டிட்டு போகிறாங்க. நிறைய கூட்டம் வர்றப்போ அப்படியே தள்ளிக்கிட்டே போகிறப்போ அந்த அர்த்த மண்டப வாசல், அதாவது கருவறைக்கும் மகா மண்டபத்துக்கும் இடையில உள்ள அந்த அர்த்த மண்டப வாசலுக்கு கிட்டக்க போறப்போ எல்லாரும் அப்படியே போயிட்டே இருக்கிறப்ப இளையராஜா அப்படியே தள்ளிட்டு போயிட்டே இருக்கிறப்ப இளையராஜா வந்து அந்த அர்த்த மண்டபத்தோட வாசலை தாண்டி போயிடுறாரு. அதை முதல்ல கவனிக்காத அங்க உள்ள இருந்த அர்ச்சகர்கள் திரும்பி பார்க்கிறப்போ எல்லாரும் வர்றப்போ இளையராஜாவும் கூட சேர்ந்து வந்துட்டார் அப்படிங்கிறத பொறுமையா விளக்கமா சொல்லி, மற்றவங்க இங்க வரக்கூடாது, நீங்க வாசலுக்கு அந்த பக்கம் நின்னுக்கங்க அப்படின்னு அதை இளையராஜா புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து வெளியே வந்துட்டார். அந்த அர்த்த மண்டபத்தோட நடைமுறை என்ன அப்படின்னா, அங்கே வந்து அந்த கோயிலுடைய உற்சவ திருமேனிகள் பர்மனண்டாவே வைக்கப்பட்டிருக்கு. அது வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய திருமேனிகள், அது பர்மனண்டாவே அங்கே வைக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கிறதுக்காக கோயிலினுடைய நடைமுறைகளின்படி அந்த ஜீயர் மட்டும்தான் அங்கே நிற்கிறதுக்கு அனுமதி, வேற யாராக இருந்தாலும் அங்கே வந்து நிற்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அப்போ அன்னைக்கு நடந்தது எல்லாம் கூட்டம் போகிறப்போ அப்படியே போகிறப்போ இளையராஜாவை தள்ளிட்டு போயிட்டு அவர் உள்ளே போயிட்டாரு. அவங்க சொல்லிட்டாங்க இங்கே யாரும் நிற்கக்கூடாதுன்ட்டாங்க. இளையராஜாவுக்கு பிரச்சனை இல்லை, அவர் வந்து வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்தோம்னா வழக்கம் போல் அவருக்கு மரியாதையெல்லாம் செய்யப்பட்டு எந்த சாதிய பாகுபாடும் அங்கே பார்க்கல. அவருக்கு வந்து எல்லா மரியாதையும் செய்யப்பட்டு வழிபாடு செய்து வைக்கப்பட்டு பிரசாதம்லாம் கொடுக்கப்பட்டது. இதை வந்து ஊடகங்கள் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள இதை வந்து ரொம்ப சிறுமைப்படுத்திய செய்தியாக பரப்பிட்டாங்க. அப்போ இதுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, இளையராஜாவே ஒரு தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் ஒரு விளக்கம் தர வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அன்னைக்கு அந்த சூழ்நிலை கொண்டு போயிடுச்சு. இப்போ நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, இளையராஜா கருவறைக்குள்ள முயற்சி போக முயற்சி செய்தார், அங்கு தடுத்து நிறுத்தப்பட்டார், அவருடைய முகம் வாடியது அப்படின்னு எல்லா வலைதளங்கள்லையும் பதிவு போட்டோன்னு பிற மதத்தவர்கள் கூட நிறைய பேர் அதில் வந்து ஹிந்து மதத்தை கிண்டல் பண்ணுறதுமா, பாருங்கள் உங்கள் மதத்தில் வந்து இவ்வளோ ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது அப்படின்ட்டு கிண்டல் பண்ணுறதும் கேலி பண்ணுறதுமா, குறிப்பாக இளையராஜாவுடைய சாதியை சொல்லி அவரை இன்னும் சிறுமைப்படுத்தும் விதமாக நிறைய பேர் வந்து கமெண்ட்டுகளை போட்டிருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சுது. பத்திரிகைகளுக்கு வேற ஒன்றும் இல்லை, பரபரப்பான ஒரு செய்தியை போட்டுட்டு போயிடுவாங்க. அதற்கு பின்னணியில் என்ன தொடர் நிகழ்வுகள் என்ன நடக்குங்கிறத பற்றி அவங்களுக்கு அக்கறை இல்லை. ஆனால் நம்மளே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ஒரு கோயிலினுடைய முறைகள் என்ன அப்படின்ட்டு. இப்போ இந்த பிரச்சனையை ஏன் இவங்க ஊதி பெருசாக்குறாங்க அப்படின்னா, அந்த அர்ச்சகர்களுடைய சாதியை சொல்லி, இளையராஜாவோட சாதியை சொல்லி அவங்க வந்து இவரை வெளியே தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கலகத்தை உண்டு பண்ணுற வேலை தான் இந்த வேலை. ஆக்சுவலாக அது கிடையாது. அதாவது ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு முறை இருக்குது. இதை பற்றி நம்ம ஒரு நம்ம சேனல்லையே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இவங்க எல்லாமே யாரை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா பிராமணர்கள். பிராமணர்கள் வந்து கருவறைக்குள்ளே யாரையும் விடுறதில்லை அப்படின்னு. இது ஒரு வடிகட்டின முட்டாள்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ஒரு கோயிலினுடைய அர்த்த மண்டபத்தில் க மகா மண்டபத்தில் கருவறையில் யார் நிற்கலாம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு நியதி இருக்குது. அதன்படி பார்க்க போனால் அந்த கருவறைக்குள்ளார பிராமணர்களே போக முடியாது. இது நிறைய பேருக்கு தெரியாது. இதை நம்ம வீடியோலேயே தெளிவாக சொல்லியிருக்கோம். பிராமணர்கள்னு சொல்லப்படுற எல்லாருமே அந்த கோயிலினுடைய கர்ப்ப கிரகத்துக்குள்ளே போக அனுமதி கிடையாது. இதை எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கணும். இது தெரியாமல் இளையராஜாவை யாரோ அவமானப்படுத்திட்டாங்க, அவமானம், அதெல்லாம் எந்த அவமானமும் இல்லை. இதை இளையராஜாவே தெளிவுபடுத்திட்டார். ஒரு கோயிலினுடைய கருவறை, அதாவது சிவன் கோயிலாக இருந்தால் சிவாச்சாரியார்களும், பெருமாள் கோயிலாக இருந்தால் பட்டாச்சாரியார்கள், இவர்கள் மட்டும்தான் உள்ளே போகணுங்கிறது நம்மளுடைய ஆகமங்கள் நமக்கு விதித்திருக்கிற ஒரு விதி. இதை இது எல்லாருக்குமே பொதுவானது. நம்ம வந்து இதில் தலையிட முடியாது. இப்போ பிற மத வழிபாட்டில் எப்படி எந்த ஒரு சட்ட ரீதியான அமைப்புகளும் தலையிட முடியாதோ அதே போல் இதுலையும் தலையிட முடியாது. ஆனால் அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு முழுசாக தெரிஞ்சிக்காம ஏதோ கிடைச்ச ரெண்டு ஃபோட்டோவை வச்சு இளையராஜா வெளியே வர்றதை ஃபோட்டோ எடுத்து போட்டு அவர் வந்து அவமதிக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து இந்த ஊடகங்கள் வந்து காட்டு தீயாக பரப்பி விட்டுட்டாங்க. இதில் இளையராஜாவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அவர் வழக்கம் போல் தன்னோட வேலையை பார்க்க போயிட்டார். இந்த ஊடகங்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் கதறிக்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, ஏற்கனவே நம்ம வந்து இந்த கோயில் கருவறையில் நுழையிறதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இதில் இளையராஜாவுக்கு சாதிய ரீதியாக எந்த பாகுபாட்டையும் யாரும் காட்டலை. இது ஊடகங்கள் திட்டமிட்டு பரப்பிய ஒரு அவதூறு செய்தி தான். சரி, இந்த ஊடகங்கள் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பார்க்க போனால் இதற்கு பின்னணியில் நிறைய ஒரு, அதாவது ஒன்று தொட்டு ஒன்று பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன அசைவு வந்து ப பட்டாம்பூச்சி தன்னுடைய இறகுகளை வந்து அசைக்கிற அந்த அசைவுலேருந்து எழும்புற அந்த ஒளி, அந்த காற்றின் அசைவு அதிர்வுகள் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு பூகம்பத்தையே உண்டாக்கக்கூடிய அளவுக்கு வலுப்பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம இந்த சின்ன விஷயத்தை, இப்போ இளையராஜாக்கு நடந்த இந்த விஷயத்த இது ஒரு சின்ன விஷயம்னு பார்க்குறோம். ஆனால் இதற்கு பின்னாடி அப்படியே சங்கிலி தொடர் போல் அப்படியே தொட்டுக்கிட்டே போனீங்கன்னா இது எங்கேயோ போய் நிற்கும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் குறிப்பாக இந்த தமிழகத்தில் பீடித்திருக்கிறத நம்மளால் உணர முடியுது. அது என்னென்ன அப்படிங்கிறத ஒரு சில வீடியோக்களாக போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து போடுறோம். இசைஞானி இளையராஜாவுடைய திறமைக்கு ஈடு இணைங்கிறது எதுவுமே சொல்ல முடியாது. அவரை பற்றி கூட இன்னும் சில வீடியோக்கள் வந்து அவருடைய இசை சார்ந்த பதிவுகளாக நம்ம போடலான் இருக்கோம். அது நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப இப்போ வர்ற டிசம்பர் இருபத்தஞ்சு அன்னைக்கு இளையராஜா இசையமைத்த முதல் symphony, symphony number one Valiant அப்படிங்கிற இசை தொகுப்பு வெளிவர இருக்கு. அதை தொடர்ந்து வந்து மார்ச்சில் அவர் லண்டன்லேயே அந்த இசை நிகழ்ச்சியை நடத்துறதாகவும் அறிவிப்பு வந்திருக்கு. இப்படி உலகளாவிய அளவில் தன்னுடைய இசையை கொண்டு போய் சேர்த்து பெருமைப்பட்டு கொண்டிருக்கின்ற இளையராஜா அவர்களை சிறுமைப்படுத்தக்கூடிய இந்த செய்தி வந்து ரொம்ப வருத்தத்தை தருது. அதே நேரத்தில் தமிழக ஊடகங்கள் இப்படி ஒரு கேவலமான ஒரு செயலை செய்யணுமா, இதற்கு பின்னணியில் என்னென்ன இருக்குன்ட்டு நம்ம பார்க்குறப்ப அதிர்ச்சி தரக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தொடர்ந்து நம்ம வந்து வரக்கூடிய வீடியோக்கள்லாம் நம்ம பேசுவோம். அதோட கூட இசைஞானி இளையராஜாவுடைய இந்த இசை பயணம் இருக்கு இல்லையா, அதில் நடந்த சுவாரஸ்யமான செய்திகள், நமக்கு தமிழர்களுக்கும் இந்தியர்களுக்கும் பெருமை தரக்கூடிய நிறைய செய்திகளை அவருடைய அந்த இசை தொகுப்பை ஒட்டி நம்ம சில வீடியோக்களை பார்க்க இருக்கிறோம். ஊடகங்கள் இது இனியாவது இந்த மாதிரியான காரியங்களை செய்யாமல் இருப்பது தான் அது இளையராஜா போன்ற ஒரு மகா கலைஞனுக்கு செய்கின்ற மரியாதையாக இருக்கும். நீங்கள் அவரை பெருமைப்படுத்த வேண்டாம், அவரை கொண்டு போய் இப்படி ஒரு சாதிய வலைக்குள்ளே தள்ளி கேவலப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணம். ஸோ இனி அவரை பற்றிய அடுத்த சில வீடியோக்களில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.